செங்குன்றத்தில் சர்வதேச சுயாதீன திருச்சபைகளின் இந்திய மாமன்றம் சிறப்பு போதகர்கள் கூடுகை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த ஆட்டந்தாங்கல் நாகாத்தம்மன் நகர் இயேசுவின் தீர்க்க தரிசன ஆலயத்தில் சர்வதேச சுயாதீன திருச்சபைகளின் இந்திய மாமன்றம் சிறப்பு போதகர்கள் கூடுகை இந்திய கிறிஸ்தவ சிறுபான்மை இயக்க தலைவர் பேராயர் ஐ ஜான்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு தேவ செய்தியாளராக புதுவாழ்வு ஜேம்ஸ் பேராலயம் சபை போதகர் ஐசக் டேனியல் கலந்து கொண்டு போதகர்கள் இடையே வேத சத்தியங்களை எடுத்து கூறி ஊழியத்தில் எவ்வளவு பாடுகள், வேதனைகள், இழப்புகள் வந்தாலும் வேதனையை விட்டுவிட்டு கூடுவது என எடுத்துரைத்தார். இதில் ஐஐசி தலைவர் பேராயர் Joshua Subram, pastor Benjamin, Aaron Raja, Vincent John, Palraj, மூவு லாசரு உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ போதகர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் மதிய உணவு மற்றும் கூடுகையில் கலந்து கொண்ட போதகர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.